நம்ம அங்கேருந்து வார வழியிலே ஒரு பெரியவர் வந்து சொன்னார், தம்பி எவ்வளோ சீக்கிரம் போயிட்டு நீங்கள் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துருங்க, பைசன் உள்ள வந்துரும் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நம்மளை பயன்படுத்துனாங்க. நம்ம பயப்படல இருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பைசனோட சாணம் அங்கே இருக்கு. வில்லால இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுமார் ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்துட்டு இருக்கோம். வார வழியிலே இப்போ நம்ம கண்ணில் வந்து தென்பட்டுருச்சு. நடக்கிறதுக்கு சங் சங்கடப்பட்டு தான் நம்ம நடந்து வரோம். எல்லாம் உங்களுக்காக தான். பதினஞ்சு பேருக்கு மேலே வந்திருக்கோம் செஞ்சிருக்கோம். அவங்க முன்னாடி போயிருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கிறனால ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து நம்ம வீடியோ எடுத்து வரோம். இது வந்து கடினமான ஒரு போராட்டம் நண் நண்பர்களே. முடியல, என்னாலே முடியல. நான் பல மலைகள் காடுகள்லாம் ஏறி வந்திருக்கேன். இங்கே என்னால் முடியல நண்பர்களே. சாகுபடி பண்ணி கண்ணால் பார்த்து வாங்கக்கூடிய வெள்ளை பூண்டு வாங்கணும்னா இதில் நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க.
കേരളത്തിലെ മലപ്പുറം ജില്ലയിലാണ് വരുന്നത്. കൊടൈക്കനാൽക്ക് ഓൾമോസ്റ്റ് ഇരുന്നൂറ്റി ചില ഇരുന്നൂറിൽ അധികം കിലോമീറ്റർ.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். விவசாயம் தான் வேறு, அதுல வருது லட்சங்கள் பாரு. ஆமாங்க, நம்ம SAJIN VLOGS YouTube சேனல்ல முழுக்க முழுக்க நாங்க விவசாயம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் பதிவிட்டுட்டு இருக்கோம். சோ உங்களுக்கும் விவசாயம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய SAJIN VLOGS YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உலகை காப்போம், உழவை மீட்போம்.
நண்பர்களே, கொடைக்கானலுக்கு வந்திருக்கோம்னு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஒரு தோட்டத்துக்கு வந்துட்டோம். முட்டைக்கோஸ், பேரிக்காய். பேரிக்காய்னா எங்கள் ஊரில் பேரிக்காமோ இங்கே என்னன்னு தெரியல. இது வந்து சின்னது பிஞ்சு, பெருசு வந்து அண்ணா இருக்கு பாருங்க. அங்கே வந்து நம்ம நமக்கு வந்து அங்களால் அங்கே போய் பறிக்க முடியாது. ஏன்னா இது கீழே பள்ளம் வேலி போட்டிருக்காங்க. அதனால அந்த அருக்கு பெருசு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பேரிக்காய் தோட்டம். அடுத்து வந்து போக போக ஒவ்வொரு தோட்டமாக வரும். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் அதை காட்டிக்கிட்டே இருப்போம். Visit please. ஆ நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேரிக்காய் மரத்தை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து கரெக்டாக நம்ம வில்லால இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுமார் ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்துட்டு இருக்கோம். வார வழியிலே இப்போ நம்ம கண்ணில் வந்து தென்பட்டுருச்சு முட்டைக்கோஸ். நன் ஒரு வீடியோ எடுங்க. முட்டைக்கோஸ் தோட்டம் போட்டிருக்காங்க. இதுதான் முட்டைக்கோஸ். ஆனால் வந்து இதுதான் இப்போ பயிரிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த முட்டைக்கோஸ் உண்டானது வந்து தெரியலை. அப்படியே இங்கேருந்து பார்த்தா அவ்வளோவா தெரியாது. இங்கே வாங்க, கொஞ்சம் பக்கத்தில் நம்ம ஜூம் பண்ணி காட்டிடலாம். இதுதான் முட்டைக்கோஸ் தோட்டம் தோட்டம் நண்பர்களே, நல்லா பாருங்க. இதுதான் முட்டைக்கோஸ் தோட்டம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லால இருந்து கரெக்டாக இறக்கமாகவும் வருது, ஏ ஏத்தமாகவும் போகுது. நம்ம கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் பருமனாக இருக்க போய் இந்த நடக்கிறதுக்கு சங் சங்கடப்பட்டு தான் நம்ம நடந்து வரோம். எல்லாம் உங்களுக்காக தான். தயவுசெய்து எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணுங்க. இன்னும் நம்ம இங்கேருந்து குறைஞ்சது ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் கீழே நம்ம வந்து போக வேண்டியிருக்கு. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ விக்ரம் நடித்த பைசன் படம் பார்த்தோம், பைசன் காளமாடன். இப்போ நம்ம அங்கேருந்து வார வழியிலே ஒரு பெரியவர் வந்து சொன்னார், தம்பி எவ்வளோ சீக்கிரம் போயிட்டு நீங்கள் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துருங்க, பைசன் உள்ள வந்துரும் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நம்மளை பயன்படுத்துறாங்க. நம்ம பயப்படல இருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பைசனோட சாணம் அங்கே இருக்கு. இது நம்ம சாதாரண நம்ம நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அந்த பசுமாடு ஆடு அந்த மாதிரி சாணம் கிடையாது. இது ஒரிஜினல் பைசனோட சாணம். நான் ஆல்ரெடி நான் கேரளாவில் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டூர் போயிருந்தேன். அப்போ நம்மகிட்ட யூடியூப் சேனல் எதுவும் கிடையாது, அந்த வீடியோ போட முடியல. கேரளாவில் போ போகும்போது நம்ம பைசனை நேர்லையும் பார்த்துருக்கோம், அதோட சாணத்தையும் பார்த்துருக்கோம். இது ஒரிஜினல் பைசனோட சாணம். இது நம்ம இனி ஒவ்வொரு எட்டும் நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் வைக்க போகிறோம்.
ஏன்னா நம்ம வந்து பதினஞ்சு பேருக்கு மேலே வந்திருக்கோம், செஞ்சிருக்கோம். அவங்க முன்னாடி போயிருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கிறனால ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து நம்ம வீடியோ எடுத்து வரோம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம பார்த்து பார்த்து தான் போக போகிறோம். சப்போஸ் பைசன் வந்தால் கூட நம்ம வந்து அந்த வீடியோ வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து எடுத்துருவோம். வெயிட், நமக்கு வந்து கொடைக்கானலில் வந்து சொல்கிறது எல்லாம் உண்மைதான். ஏன்னா நம்ம நேரடியாக எல்லா இதையும் பா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, பேரிக்காய், பிளம்ஸ் பழம் அது இருக்குது. புதுசாக இவங்க யாருமே சொல்லாத ஒன்று வேறு நம்ம கண்ணை வந்து தென்பட்டுருக்கு. அது என்னன்னா, இங்கு வெள்ளை பூண்டு விற்பனைக்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டு அவங்க நம்பரும் போட்டிருக்காங்க. அப்படி யாரும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக அந்த சாகுபடி பண்ணி கண்ணால் பார்த்து வாங்கக்கூடிய வெள்ளை பூண்டு வாங்கணும்னா இதில் நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இறங்கி இறங்கி வர வழியில நம்ம தற்செயலாக தான் அதை பார்த்தோம். ஆனால் உள்ளே போய் நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஆறு ஆறு மணி ஆக போகுது. இந்த டயத்தில் போய் நம்ம வந்து தொந்தரவு பண்ண முடியாது அவங்கள. ஒருவேளை நாளைக்கு காலையில் நம்மளால் முடிஞ்சால் எப்படி சாகுபடி பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட நம்ம நேரடியாகவே கேட்கலாம். கேட்டு அந்த வீடியோ போடுவோம். யாரும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா வெள்ளை பூண்டு இங்கே கிடைக்கும், வாங்கிக்கலாம் நண்பர்களே. அடுத்து கீழே கொஞ்சம் போக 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 அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்த்து வீடியோ வந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக பார்த்துருங்க, கிளிக் பண்ணிருங்க சேனலை. நம்ம கீழே அந்த வியூ பாயிண்ட் போயிட்டு மேலே ஒரு இப்போ ஒரு எட்டு கிலோமீட்டர் ஏறிட்டோம். யாராலையும் நடக்க முடியல, எல்லாரும் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. பாவம் சின்ன பையனோட கூட்டிட்டு வந்திருக்கோம், முடியல.
அதனால வாராங்க, பின்னாடி வராங்க.
மணி மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு, முடியல நண்பர்களே. இது வந்து கடினமான ஒரு போராட்டம் நண் நண்பர்களே, முடியல, என்னாலே முடியல. நான் பல மலைகள் காடுகள்லாம் ஏறி வந்திருக்கேன், இங்கே என்னால் முடியல நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, நம்ம வந்து இப்போ அங்கே நம்ம எட்டு கிலோமீட்டர் போயிட்டு எல்லா இதையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளால இருந்து நம்ம நண்பர்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்கே எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம டேரெக்டாக வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்க போறோம்.
ഞങ്ങൾ കേരളത്തിലെ മലപ്പുറം ജില്ലയിലാണ് വരുന്നത്. കൊടൈക്കനാൽക്ക് ഓൾമോസ്റ്റ് ഇരുന്നൂറ്റി ചില ഇരുന്നൂറിൽ അധികം കിലോമീറ്ററുകൾ സഞ്ചരിച്ചിട്ടാണ് ഞങ്ങൾ ഇവിടെ വരുന്നത്. അത്രയും സ്പെഷ്യൽ ആയതുകൊണ്ട് മാത്രമാണ് കൊടൈക്കനാൽ ഈ പെർട്ടിക്കുലർ ആയിട്ടുള്ള സ്ഥലത്തേക്ക് ഞങ്ങൾ വരാനുള്ള കാരണം. ഇവിടുത്തെ ക്ലൈമറ്റും ഇവിടെ ഉള്ള ലാൻഡ്സ്കേപ്പും അത് നീലഗിരിയുടെ പ്രിൻസസ് എന്ന് പറയുന്നതിന് ഏറ്റവും അനുയോജ്യകരമായ കാര്യമാണ്. കൊടൈക്കനാലിന്റെ ലാൻഡ്സ്കേപ്പും ഇവിടുത്തെ എല്ലാ കാലത്തുള്ള ഈ തണുപ്പും ഈ ഒരു കോൾഡ്നെസ് ഒക്കെ തമിഴ്നാട്ടിൽ തന്നെ കൊടൈക്കനാലിൽ മാത്രമേ കാണാൻ സാധിക്കുള്ളൂ. പിന്നെ ഇവിടുത്തെ എല്ലാ ഒരു ടൂറിസ്റ്റ് ബേസിലാണ് ഇവിടുത്തെ എല്ലാ സ്പോട്ടുകളും വരുന്നത്. നമുക്ക് എല്ലാ സ്ഥലത്തേക്കും പെട്ടെന്ന് ആക്സസ് ചെയ്യാൻ പറ്റും. ഇവിടുത്തെ എല്ലാ ടൂറിസ്റ്റ് സ്പോട്ട്സുകളും അടുത്തടുത്താണ്. ലേക്ക് ആണെങ്കിലും ഗുണ കേവ്, സൂയിസൈഡ് പോയിന്റ്, അങ്ങനെ പലതരത്തിലുള്ള ഇവിടുത്തെ ടൂറിസ്റ്റ് ഡെസ്റ്റിനേഷന് ടൂറിസ്റ്റുകൾക്ക് വേണ്ടിയിട്ട് ഉണ്ടാക്കിയ പോലെയാണ്. അപ്പോൾ അതൊക്കെ കൊടൈക്കനാലിന്റെ ഒരു പെക്യുലാരിറ്റി ആയിട്ട് നമുക്ക് പറയാൻ സാധിക്കും. എന്തുകൊണ്ടും ടൂറിസ്റ്റുകൾക്ക് ഏറ്റവും കേരളത്തിൽ നിന്ന് ഇത്രയും ദൂരം സഞ്ചരിച്ച് ഞങ്ങൾ വരുമ്പോൾ അതിൽ നിന്ന് തന്നെ മനസ്സിലാക്കാം കൊടൈക്കനാൽ എത്രത്തോളം ബ്യൂട്ടിഫുൾ ആണെന്നും എത്രത്തോളം അടിപൊളിയാണെന്നും.
ப்ரோ, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரளா நண்பர்கள்ட்ட நம்ம கேட்டோம், அங்க இருந்து இங்க வந்து ஏன் இந்த இடத்த ஏன் நீங்க தேடி வாரீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுல அந்த பையங்க என்ன சொல் என்ன சொல்றாங்கன்னா, இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வராங்க. அதாவது வந்து இங்க கொடைக்கானல் நீலகிரி இந்த இது வந்து நல்ல குளிரா இருக்கு செய்யுது, நமக்கு வருஷம் வருஷம் வருவாங்களா அவங்க. அதனால இங்க வர்றது வந்து மன மனநிறைவா இருக்கு செய்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்க எப்பவுமே வருஷம் வருஷம் வருவோம். அவங்க வந்து வயசும் அவங்களுக்கு அதிகம் கிடையாது, சின்ன பையங்க தான். இங்க ஒரு பத்தொம்போது பதினெட்டு இருபது வயசு தான். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவை விட எங்களுக்கு தமிழ்நாடு அதுவும் அஹ், கொடைக்கானல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.